திடீர்னு கொட்டுன பணமழை. லாரியில பெட்டி பெட்டியா பணத்தை கொண்டு வந்து அள்ளி வீசின இளைஞர். வெனிசுலா நாட்டுல இளைஞர் ஒருத்தர் லாரியில பெட்டி பெட்டியா அந்த நாட்டோட பணத்தை எடுத்துட்டு வந்து வீசினது, அதை பார்த்து பொதுமக்கள் உற்சாகம் அடையக்கூடிய வீடியோ இணையதளத்துல வெளியாகி பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு. இந்த வீடியோவோட பின்னணி என்ன அப்படிங்கறத பத்தி இப்போ நாம பார்க்கலாம். வட அமெரிக்க நாடா வெனிசுலா இருக்குது. இந்த நாட்டுல மக்கள் தொகை ரொம்பவுமே கம்மிதான். நாட்டோட மொத்த மக்கள் தொகை அப்படிங்கிறது 2.8 கோடியா தான் இருக்கு. வெனிசுலா அதிபரா நிக்கோலஸ் மதுரோ இருக்கிறாரு. 2013வது வருஷத்துல இருந்து வெனிசுலாவோட அதிபரா பொறுப்பு வகிச்சுட்டு வராரு. ஒரு காலத்துல வளமிக்க நாடா வெனிசுலா இருந்துச்சு. ஆனா இப்போ வெனிசுலா ரொம்பவுமே மோசமான நிலையில இருக்குது. அந்த நாட்டோட பணவீக்கம் அதிகமா இருக்குது. நம்ம நாட்டுல ஒரு ரூபாய் அப்படிங்கிறது வெனிசுலாவுல 1381 பொலிவர்ஸ், அதாவது வெனிசுலா கரன்சில 1381 ரூபாய்க்கு சமம். வெனிசுலாவுல முந்தைய வருஷங்கள்ல 63,000% வரைக்கும் பணவீக்கம் இருந்துச்சு. இப்போ அது குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இன்னும் இயல்பு நிலைக்கு வரல. 2026ல வெனிசுலாவோட பணவீக்கம் 225% இருக்கும் அப்படின்னு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. பணவீக்கம் பல மடங்கு குறைஞ்சாலும் கூட அது மக்களுக்கு எந்த வகையிலையும் இன்னும் பலன் கொடுக்கல. இப்போ பணவீக்கத்தால மக்கள் ரொம்ப பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு வராங்க. பால், மருந்து மாதிரியான பிற அத்தியாவசிய பொருட்களோட விலைகள் உச்சம் தொட்டிருக்கு. இருந்தாலும் விலை உயர்வுக்கு ஏற்ப நாட்டு மக்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது கிடையாது. இந்த பணவீக்கத்துக்கு வெனிசுலா அரசோட நிர்வாக குறைபாடு, அமெரிக்காவுடனான மோதல், அமெரிக்காவோட பொருளாதார தடைகள் மாதிரியான விஷயங்கள் தான் முக்கியமான காரணமா இருக்கு. இதனால எதிர்க்கட்சிகள் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிரா போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. அதுக்கு மறைமுகமா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சப்போர்ட் பண்றதா குற்றச்சாட்டுக்கள் இருக்கு. இந்த நிலையில தான் இணையதளத்துல இப்போ வீடியோ ஒண்ணு பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது லாரியில ஒருத்தர் வெனிசுலா நாட்டோட பணத்தை பெட்டி பெட்டியா கொண்டு வராரு. அதை அவர் அள்ளி அள்ளி வீசுறாரு. பண மழையாதான் பணத்தாள்கள் கொட்டுது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்துல வெளியாகி பரவிக்கிட்டு வருது. இதை பார்க்கக்கூடிய நிறைய பேரு ஆச்சரியம் அடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன அப்படின்னா மக்களோட போராட்டம் தான். அதாவது வெனிசுலாவில் நிலவக்கூடிய பணவீக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பொதுமக்கள் பல இடங்கள்ல போராட்டம் நடத்திட்டு வராங்க. அந்த போராட்டத்தப்போதான் ஒருத்தர் அந்த நாட்டோட பணத்தை லாரியில கொண்டு வந்து அள்ளி வீசியிருக்காரு. நாட்டுல நிலவக்கூடிய பணவீக்கத்தால பணத்துக்கு மதிப்பு இல்லாத நிலை இருக்கிறத காட்டக்கூடிய நோக்கத்துல இந்த செயல்ல அந்த இளைஞர் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது.